இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், காருண்யங்களுக்காய், பாதுகாப்புக்காய், ஆசீர்வாதத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாந்தாலும் இன்னும் ஒரு விஷயம் உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. புதிய கிருபையினால் எங்களை நிரப்புங்க சுவாமி. தேவ உறவு பலப்படட்டும் ஆண்டவரே. தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாய், தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய், தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறவர்களாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக இயேசு சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம் அப்பா, ஜெபிக்கிற குடும்பத்தில் இருக்கிற எண்ணங்கள் அநேகமாக இருக்கும் ஆண்டவரே. ஆனால் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என்று சொன்னது போல ஒவ்வொரு குடும்பத்தை குறித்து இருக்கிற உம்முடைய சித்தம், உம்முடைய திட்டம், உம்முடைய நோக்கம், உம்முடைய ஆலோசனை, உம்முடைய யோசனைகள் ஆண்டவரே, நீங்க கொடுக்க போற நன்மையான ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய யோசனையின்படியே கர்த்தர் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.